நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். சென்னையில மிக பிரம்மாண்டமான முறையில ஒட்டுமொத்த உலக நாடுகளும் வியக்கும் வண்ணம் ஒரு விமான சாகசம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த இந்திய விமானப்படை நடத்திய இந்த ஏர் ஷோல கிட்டத்தட்ட எழுபத்தி மூணுக்கும் மேற்பட்ட விமானங்கள் கலந்து கொண்டிருக்கிறது. அரை மணி நேரத்துல தஞ்சாவூர்ல இருந்து சென்னை வரைக்கும் போகக்கூடிய மிக அதிக வேகத்தில் பறக்கக்கூடிய விமானங்கள் கலந்து கொண்டு மக்களை வந்து வியப்பில் ஆழ்த்திருக்கிறது. விமானப்படை சார்ந்த ராணுவ வீரர்கள், கேப்டன்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், மரியாதைக்குரிய தயாநிதி மாறன் அவர்கள் என்று ஒரு படை பட்டாளத்தோடு போய் இந்த விமான சாகசத்தை கண்டு கழிச்சிருக்காங்க. ஒரே நாள்ல பதினஞ்சு லட்சத்து மக்கள், பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இந்த விமான சாகசத்தை பார்த்தாங்க சொல்றாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய மெட்ரோ மற்றும் தொடர்வண்டி சேவையை மட்டும் ரெண்டு லட்சம் பேர் பயன்படுத்தியா சொல்றாங்க. கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் போக்குவரத்து நெருக்கடியில சிக்கி தவித்த மக்கள் இதுவரைக்கும் நாலு பேர் மரணம் அடைஞ்சதாக தகவல்கள் சமூக வலைதளங்களையும் பொது ஊடகங்கள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. இருநூத்தி முப்பது பேர் மயங்கி விழுந்திருக்காங்க. அதுல தொண்ணூறு பேர் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. நம்ம இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான் கேட்க தோணுது, கும்பி எரியுது, குடல் கருகுது, உங்களுக்கு குழு குழு ஊட்டி கேட்குதோ அப்படிங்கிற மாதிரி இந்த நாட்டிற்கு விமான சாகசம் ஒரு கேடா? விமானம் என்பது சாகசம் செய்யவா இல்லை மக்களை காப்பாத்தவா? இன்னைக்கு எழுபத்தி மூணு விமானங்கள் பறந்தது. இந்தியாவுடைய பெருமை உலக நாடுகளுக்கு தெரிந்தது. உலகம் மூக்கிலே கை வைத்து பார்த்தது, நாக்கிலே கை வைத்தது, கண்ணிலே கை வைத்தது, காதிலே கை வைத்தது என்று பேசுவதற்கு அழகா இருக்கும். ஆனா இதே எழுபத்தி மூணு விமானங்கள் ஒக்கி புயல்ல நாம செத்தமே அப்ப ஏன் வரல? தானே புயல செத்தமே அப்ப ஏன் வரல? வர்தா புயல செத்தமே அப்ப ஏன் வரல? கஜா புயல செத்தமே அப்ப ஏன் வரல? ஏன் சமீபத்துல மிக்ஜாம் புயல்ல ஒட்டுமொத்த சென்னையை மூழ்கி கிடந்தத அப்போது மக்களை காப்பாத்துறதுக்கு நூற்றுக்கணக்கான மக்கள் செத்து போனாங்கல்ல, அப்பெல்லாம் அந்த விமானம் வரல. ஏன்? குரங்கணி தீ விபத்துல மக்கள் தத்தளிச்சுட்டு இருக்கும்போது நாற்பத்தி மூணு பேர் ஈரோட்டு மாவட்டத்துல நாற்பத்தி மூணு பேர் கருகி நாசமா போயிட்டாங்களே, எரிஞ்சு போயிட்டாங்களே, வாழ்க்கையே சூனியமாயிருச்சு. அப்ப ஏன் காப்பாத்த வரல? இந்திய ராணுவத்துறை விமானத்தை வந்து நாங்க வாடகைக்கு விட்டோம், விமானம் இல்ல அப்படின்னு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் பதில் சொன்னாங்க. உண்மையிலே சாதனை நிகழ்த்துவதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரமிப்பா இருக்கு, பிரம்மாண்டமா இருக்கு. கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் ரசிக்கிறாங்க. ஒரு ஐநூறு முதலாளிகள், ஐநூறு பெரும் பணக்காரர்கள், ஐநூறு அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் சொகுசாக பார்ப்பதற்காக லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு சிக்கி சிதறிட்டாங்க. ஒட்டுமொத்தமான சென்னையில காலையில் பதினோரு மணிக்கு விமானத்துடைய சாதனை தொடங்குது, சாகசங்கள் தொடருது. மெரினா கடற்கரையில மக்கள் கூடுறாங்க. எந்த முன்னேற்பாடும் இல்லை. மக்களுக்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, அவங்க போயிட்டு வரக்கான பேருந்து வசதிகள் இல்லை, போக்குவரத்து நெருக்கடிகள் சரி பண்ணல. இத்தனை லட்சம் மக்கள் வருவாங்க என்று சென்னை மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் காவல்துறைக்கும் போக்குவரத்துறைக்கும் தெரியாதா? போக்குவரத்து காவலருக்கு தெரியாதா? ஒரு பார்க்கிற ஒரு தொடர்வண்டி ரெண்டு பக்கமும் மக்கள் நிக்கிறான். அதுல ஒருத்த ஒரு செகண்ட்னா கூட ஒரு நூறு பேர் உள்ள விழுந்து இறந்துக்கான வாய்ப்பு இருக்கு. சின்ன அசம்பாவிதம் நிகழ்ந்திருந்தா அந்த நூறு பேருடைய உயிருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. ரயில்வே துறை வந்து நாங்கள் எதிர்பார்க்கல என்று அவங்க தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த தொடர்வண்டியை பார்க்கும்போது ஏதோ ஏதோ வடநாட்டுல வந்து மக்கள் வந்து நிக்கிறாங்க போல இருக்கு, ரயிலுக்காக நிக்கிறாங்க போல இருக்குன்னா, இது சென்னையில மெரினா கடற்கரைக்கு போறதுக்காக மக்கள் தொடர்வண்டியை அணுகுவதற்காக நிக்கிறாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த இடத்துல குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருப்பாங்க. ரெண்டு லட்சம் பேர் ஒரே நாள்ல தொடர்வண்டி நிலையங்கள்ல கூடுனா அந்த தொடர்வண்டி நிலையம் என்ன நிலைமைக்கு தள்ளப்படுங்கிறத நம்மளால கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியல. தொலைக்காட்சியில் வந்து திரைப்படத்தில் பார்க்காத பிரமாண்ட மக்கள் கூட்டம். மெரினா கடற்கரை வந்து தலைகளால் நிரம்பியது. அலையா கடல் அலையா தலைகளா கடல் அலையான்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரைமிங்க டைமிங்கா போடுறாங்க. சொல்வதற்கு எளிதா இருக்கும். அந்த போக்குவரத்து நெருக்கடியில வெயிலின் கொடுமை தாங்காம நீர்ச்சத்து குறைபாடு உள்ள இருநூத்தி ஐம்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு பெண் இறந்து போயிருக்காங்க, மூன்று பேர் இறந்து போயிருக்காங்க. வெளியே தெரிஞ்சது, ஊடகங்கள் சொன்ன செய்தி நான்கு பேர் இறந்து போயிருக்காங்க. வெளியே தெரியாம இந்திய ராணுவத்தில் இவ்வளவு போர் சாகசம் செய்யக்கூடிய விமானங்கள் இருக்கிறது, ரஃபேல் விமானம் இருக்கிறது, இந்தியாவை தயாரித்த பல்வேறு விமானங்கள் இருக்கிறது என்று அதாவது குண்டு மழை பொழிகிறத பார்க்கும்போது, அந்த விமானங்கள் அங்க சாகசங்கள் செய்யும் போது பார்க்கும்போது அந்த விமானிகளுடைய திறமை பாராட்டுக்குரியது. அது வியப்பை தருகிறது, ஒரு ஆச்சரியத்தில் நம்மளை மூழ்க வைக்கிறது. ஒரு பெருமையான ஒரு நாட்டில் நம்ம வாழ்றோம், இவ்வளவு பெரிய விமானப்படை நம்மகிட்ட இருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே பெங்களூர் நடத்துறாங்க, பல்வேறு நாடுகளை மாநிலங்களை நடத்தி போய் சென்னையில் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட சென்னையில ஒரு பத்தொன்பது இருபது வருஷத்துக்கு பிறகு நடக்கிறதுனால நேரடியா பார்க்கிற அனுபவம் மக்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு ஒரு பிரமிப்பையும் தருது. ஆனா உண்மையிலே இந்த விமானங்கள் இலங்கை ராணுவம் ஒவ்வொரு முறையும் மீனவரை சுட்டுக் கொள்ளுத, மீனவருடைய வலையை அறுக்குத, மீனவருடைய படகை அறுக்குது. அப்ப இந்த விமானப்படை போய் நம்முடைய மீனவர்களை காப்பாத்தி இருந்தால் இந்த விமானப்படைக்கு கைத்தட்டி விசிலடிச்சு ராயல் சல்யூட் போட்டிருக்கலாம்.
சீனா இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு இந்தியாக்குள்ள நுழைந்து விட்டதாக செய்திகள் தொடர்ச்சியா எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுறாங்க. இருபத்தி லடாக்ல இன்னைக்கு வரைக்கும் சீனாவுடைய ஆக்கிரமிப்பு இருக்கு. அருணாச்சல பிரதேசத்துல சீனாவுடைய ஆக்கிரமிப்பு இருக்குது. அவன் தீபாவளிக்கு டிராகன் சிக்கன் சுட்டு வித்துக்கிட்டு இருக்கான், தீபாவளிக்கு சீன பட்டாசு சுட்டு வித்துக்கிட்டு இருக்கிறான். அந்த அளவுக்கு அருணாச்சல பிரதேசத்திலும் லடாக்லையும் சீனாவுடைய ஊடுருவு இருக்கு. சீன ஊடுருவை தடுத்த விமானப்படை தமிழ்நாட்டில் வந்திருக்கு. சீன ஆக்கிரமிப்பை தடுத்து விமானப்படை சாகசம் செய்யுது, அரை மணி நேரத்துல தஞ்சாவூருக்கு போயிட்டு வருது அப்படின்னா அதை பார்க்கும்போது நமக்கு கூஸ் பம்ப்ஸ் வரும், புல்லரி கூட சிலிர்க்கும், புல்லரிக்கும். இல்ல தமிழ் மீனவர்களை காப்பாற்றிய விமானப்படை இப்படித்தான் காப்பாத்தினாங்க. இன்னைக்கு வந்து பணைய கைதியாக இருப்பவர்களை எப்படி மீட்கணும் அப்படின்னு மீட்டு காட்டுறதுல பெருமை. அப்படி பணைய கைதியாக இலங்கையில் இருக்கக்கூடிய கைதிகளை இந்திய விமானப்படை மீட்டு கொண்டு வந்திருந்து அதுக்கப்புறம் எப்படி மீட்டோம்னு சொல்லியிருந்தா அது பெருமையா இருந்திருக்கும், அது ப்ரௌடு மொமெண்டா இருந்திருக்கும், அது உடம்பு சிலுத்திருக்கும், கூஸ் பம்ப்ஸா இருந்திருக்கும். இது வெறும் சாகசம் மட்டும் தானே செய்து. வடிவேல் சொல்வார்ல குரலி வித்தை அப்படிங்கிறது குரலி வித்தை மாதிரிலாம் இருக்கு. இது எல்லாவற்றையும் தாண்டி திமுகவுடைய அரசு ஒரு அப்பட்டமான நிர்வாக தோல்வியான அரசு அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி மூலமா தெரியுது. சென்னையில் நடந்த கார் ரேஸ்ல அவ்வளவு பாதுகாப்புக்கு நாங்க செஞ்சோம், மக்களுக்கான எல்லாம் பண்ணணும். அது வந்து பணம் கொடுத்து போற நிகழ்ச்சி. அது பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்து டிக்கெட் கொடுத்து ஆயிரக்கணக்கான பணத்தை செலவு பண்ணி போறாங்க. அந்த நிகழ்ச்சியை வந்து வந்து நாங்க ரொம்ப சிறப்பாக நடத்திருந்தாங்க. பணம் கொடுத்து நடத்தினா நீங்க சிறப்பாக நடத்துறீங்க ஒரு கார் ரேஸை. அதே போல இங்க வந்து ஒரு air show காட்டுறாங்க. இது மக்கள் வந்து வான வேடிக்கை பார்ப்பது போல விமானம் ஒரு பிரம்மாண்டம். இப்பவே பிரம்மாண்டத்தின் மீது மக்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். விமானத்தின் மீது சா எளிய மனிதர்களுக்கு, பாமர மனிதர்களுக்கு, சாமானிய மனிதர்களுக்கு, படித்தவர்களுக்கு கூட அந்த விமானத்தின் மீது ஒரு ஈர்ப்பு இருக்குதான் செய்யும். அது வானத்துல பறந்து போகும்போது ஒரு போர் விமானம் குண்டு மலைகளை பொழிகிற பொழுது அதை பார்க்கும்போது பெரிய ஈர்ப்பு வரும், ஒரு கவர்ச்சி இருக்கும், ஒரு ஒரு பிரமிப்பு இருக்கும். அதனால மக்கள் கூடுறான். அது ஞாயிற்றுக்கிழமை காலகட்டத்தில் பொழுதுபோக்கு இல்லை மக்களுக்கு பல பள்ளிக்கூடங்கள் ஒதுக்கி காலாண்டு விடுமுறை விடுமுறை விட்டுட்டாங்க. குழந்தைங்களோட போய் நிற்கிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் வர்றாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இந்திய ராணுவ வந்து விமானப்படை நடத்துறாங்க, சாதனை புரிஞ்சாங்கன்னா தமிழ்நாடு அரசு அதுக்கு முன்னாடியே, இது நேற்று நைட்டு திட்டமிட்டு காலையில் நடக்கல, முன்னாடியே திட்டமிட்டு இருப்பாங்க, ஒரு மாசம் முன்னாடி திட்டமிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு மாசம் முன்னாடி போக்குவரத்து நெருக்கடியை சமாளிப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்தாங்கன்னா எதுல வருவாங்க, எப்படி போவாங்க, எந்த வழியா போகணும், அவங்களுக்கான குடிநீர் தேவை என்ன, அவங்களுக்கான உணவு தேவை என்ன, எல்லாத்தையும் ஒரு அரசு செய்திருந்தா அது பாராட்டலாம், வரவேற்கலாம். எதையுமே செய்யாம நீங்க ஐநூறு பேர் சொகுசா உட்காந்து கண்ணாடி போட்டு பார்த்துட்டு மக்கள் நீங்க வந்து அப்படியே போற போக்குல போவீங்க. மக்கள் ஒரு நேப்பியார் பாலத்துல பாதுகாப்பற்ற சூழல்ல வேற வழி இல்லாம மூணு மணி நேரம் வெயில காத்திருந்து அந்த ஆத்தை கடந்து போறாங்க. உயிருக்கு பாதுகாப்பற்ற இல்ல, உள்ள போய் விழுந்தா யாரு பொறுப்பேற்பா?
இவனு அப்படியே நிக்கிறான். அதுக்கு அண்ணாண்டு தான் வந்தது, அதுக்கு அண்ணாண்டு தான்.
எப்போதும் எளிய மனிதர்கள் மீது, சாமானிய மனிதர்கள் மீது அரசுக்கோ அதிகார வர்க்கத்துக்கோ எந்த அக்கறையும் இருந்ததில்லை அப்படிங்கிறதா இந்த chennai விமான சாகச நிகழ்ச்சியில் நடந்த மக்கள் நெருக்கடியும் போக்குவரத்து நெருக்கடியும் மக்களுடைய உயிரிழப்பும் காட்டுகிறது. விமானத்தின் மூலமாக நமக்கு சாகசம் வேண்டுமா, சாதனை வேண்டுமா?
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.